இப்பொழுது நமக்கு சிலுவை அர்ப்பணம் செய்ய இருக்கிறது. நமது 41வது சபை காலெடுத்து வைக்கிறதை முன்னிட்டும் இந்த ஒரு வெளிச்சமாக ஆண்டவர் செயல்பட நினைக்கிறதை நாம் அதை நினைவுகூர செய்கிறோம். இதை அன்பளிப்பாக திரு ஞானதாஸ், திருமதி விசாரணி உள்ளாட்டுவிளை குடும்பத்தார் வாங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை உங்கள் அன்பு சார்பாக நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இதற்காக முயற்சி பண்ணின நம்முடைய சபை செயலர், அவருடைய கமிட்டி அங்கத்தினர்கள், இந்த ஞானதாஸ் அவருடைய மகன் சயன்குமார் அவர்களை உங்கள் அன்பு சார்பாக வாழ்த்துகிறேன். இப்பொழுது போதகர்கள் ஜெபித்து நாம் முதலிலே அந்த சிலுவையை நாம் அர்ப்பணம் மக்களுக்காக செய்வார்கள்.
ஜெபிப்போம். சிலுவையே எங்கள் புனித சின்னமாக அந்த கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக நீர் உயிர் கொடுத்தது நிமித்தமாக இன்றும் சிலுவை நாங்கள் போற்றி பாவ மீட்பை ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கடவுள் கிருபை செய்தீரை உம்மை துதிக்கின்றோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆலயத்திலே மேல் பகுதியிலே இந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் காணும் வண்ணமாக புனிதமான ஒரு சிலுவையை அமைக்க கடவுள் கிருபை செய்தீர், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதை அன்பளிப்பாக தந்த மிஸ்டர் ஞானதாஸ் லாசினி அவருடைய குடும்பத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அந்த குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதியும். என்ன நோக்கத்தோடு தம்முடைய பிள்ளைகள் இதை அன்பளிப்பாக காணிக்கையாக படைத்தார்களோ அந்த நோக்கத்திற்கு மேலான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அந்த குடும்பத்திற்கு தாரும். ஆண்டவர் இந்த பகுதியில் உள்ளதான மக்கள் இந்த சிலுவையின் வெளிச்சத்தை காணும் பொழுது மெய்யாக உள்ளுணர்வு பெறவும், ஆண்டவரே உம்மை அறிகின்ற அறிவிலே வளரவும், இது ஒரு ஆசீர்வாதமாக மகிழ்ச்சியாக அமைய கடவுள் கிருபை செய்வீராக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் திருப்பெயரிலே இந்த சிலுவையை நாங்கள் பிரதிஷ்டை செய்து இந்த நாள் முதல் இந்த சிலுவை இந்த பகுதியிலே தீபமாக எரிந்து பிரகாசிக்கவும், இந்த சபை மக்கள் இந்த பகுதியிலே வாசமுள்ளதான எல்லா மக்களும் பிரகாசத்தை அடையவும் கடவுளே நீ கிருபை செய்யும்படியான ஜெபிக்கின்றோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களோடும் திருச்சபை மக்களோடும் தர்மியான குடும்பத்தோடு கூட தங்கியிருப்பதாக இயேசு கிறிஸ்து நாமம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கிப் பாடுவேன்.